arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை arutperunjothi. ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் வந்தனம். இந்த காணொளியில நம்ம திருவண்ணாமலை அடிவாரத்தில் பஞ்சசுத்தி கிரியா என்ற மூன்று நாள் பயிற்சி முகாம் பயிலரங்கம் நடைபெற உள்ளது. அதை பற்றிய விவரங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போகலாம் வாங்க. நம்ம வடலூர் வள்ளல் பெருமான் தான் அருளிய சுத்த சன்மார்க்கத்துல அந்த ஆன்மீக ஞான நெறியில அன்றாட வாழ்வியல்ல எப்படி நம்மளுடைய இந்த உடலையும் மனதையும் சுத்தம் செய்து கொள்வது என்று நித்திய கர்ம விதி, பொது விதி, சிறப்பு விதி என்ற விதிகளை அருளியிருக்காங்க. அந்த விதியில பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எப்படி நம்ம தியானம் பண்ணணும்னு நினைக்கிறோம், கடவுளை நோக்கி பயணிக்கணும்னு நினைக்கிறோம், அவை எல்லாத்துக்கும் ஒரு ஆதாரம் என்ன அப்படின்னா இந்த மனித தேகம் தான். இந்த மனித தேகம் இல்லாம நம்ம எந்த ஒரு பயிற்சியோ எந்த ஒரு சாதகமோ எந்த ஒரு வழிபாட்டிலும் நம்ம பயணிக்க முடியாது. சுவர் இல்லாம நம்ம சித்திரம் வரைய முடியாது. அந்த வகையில கிடைத்தற்கரிய இந்த மனித தேகத்தை நாம் எவ்வாறு ஜாக்கிரதையாக வைத்துக் கொள்வது, எவ்வாறு நம் குடல் சுத்தம் செய்யணும், எப்பெல்லாம் நம்மளுடைய வமனம் என்ற பித்தத்தை சுத்தம் செய்யறது எப்படி, நம்மளுடைய நசியம் செய்து நாசியை சுத்தம் செய்து கொள்வது எப்படி, கண்களுக்கு எத்தனை நாளைக்கு ஒரு மூலிகை தைலம் இடணும், காதுகளுக்கு எப்படி மூலிகை தைலம் இடுவது, எத்தனை நாளைக்கு ஒரு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், மூலிகை குளியல் எடுக்கணும், எவ்வாறு நம்ம அருட்பா வழிபாடு செய்வது, அதோடு சேர்த்து யோகாசனம், சன்மார்க்க ஞான சத்சங்கம், மாலை thiruarutpa வழிபாடுன்னு ஒரு திருவண்ணாமலையோட அடிவாரத்துல இயற்கை சூழல்ல இந்த பயிற்சி முகாம் நடைபெற உள்ளது. இந்த பயிற்சி முகாம் எப்ப நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு. ஸோ நீங்கள் வெள்ளிக்கிழமை பயிற்சி நடக்குது. அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறுனா நீங்கள் வியாழக்கிழமை மாலை அல்லது இரவுக்குள்ளே திருவண்ணாமலை வந்துடணும். திருவண்ணாமலையில் கிரிவலப்பாதையில் வாயுலிங்கம் எதிரில் நம்மளுடைய சன்மார்க்க சங்கம் அமைந்துள்ளது. உங்களுக்கு அனைவரும் ஆண் பெண் அனைவருக்கும் தங்க வசதி அனைத்துமே இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் வெள்ளி, சனி, ஞாயிறு வந்து தங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இங்கே குடல் சுத்தம் நம்மளே வந்து மருந்துகள் கொடுத்து குடல் சுத்தம் கொடுப்போம். அடுத்து வமனத்துக்கு மருந்து கொடுப்போம், நசியத்துக்கு மருந்து, கண்களுக்கு மருந்து. இதோட மூன்று நாட்களும் மௌனம், அலைபேசி பயன்படுத்த அனுமதி இல்லைன்னு சொல்லி ஒரு அற்புதமான, எப்படி நம்ம ஒரு வண்டியை ஓவர் சர்வீஸ் பண்றோம், ஓவரால் பண்றோம், அந்த மாதிரி நீங்களே உங்க உடம்பையும் மனதையும் சுத்தம் செய்து கொண்டு அதோட பெருமானினுடைய அந்த அருளையும் ஆன்மீகத்தையும் உள்வாங்குவதற்கான ஒரு அற்புதமான பயிற்சி முகாம். இந்த பயிற்சி முகாமுக்கு கட்டணம் உண்டு, ஒரு குறைந்த அளவுல கட்டணம் உண்டு. காரணம், அதுக்கு பயன்படுத்தக்கூடிய புத்தகங்கள், அதுக்கு பயன்படுத்திய மூலிகைகள், பத்திய உணவுகள்லாம் இருக்கிறனால ஒரு குறைந்த கட்டணம் உண்டு. உங்களுக்கு தங்குறதுக்கு அனைத்து வசதிகளும் இங்கே செஞ்சிருவாங்க. ஸோ பயிற்சி முகாமில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு அவசியம். யாரெல்லாம் பயிற்சியில் கலந்து கொள்ள விரும்புகிறீங்களோ அவர்கள் கீழே தொடர்பு எண்கள் கொடுக்குறோம். அந்த எண்களை தொடர்பு கொண்டு உடனடியாக பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், ஆன்மீக ஆர்வலருக்கு இந்த காணொலியை பகிருங்க. பஞ்சசுத்தி கிரியா திருவண்ணாமலை அடிவாரத்தில் மூன்று நாட்கள் உடல் மன சுத்தியோட ஒரு அற்புதமான பயிற்சி முகாம். அனைவரும் பயிற்சி முகாமில் சந்திக்கலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.